தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து திண்டுக்கல்லில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மணிக்கூண்டு பகுதியில் விடியா திமுக அரசின் சட்ட ஒழுங்கு சீர்கேடு, தமிழகம் போதைப் பொருட்களின் கேந்திரமாக மாறி இளம் தலைமுறை சீரழிவு உள்ளிட்டவைகளை கண்டித்து திண்டுக்கல் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன் மற்றும் கழக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான நத்தம் ரா விஸ்வநாதன் ஆகியோர் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிலக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேன்மொழி சேகர், கழக அமைப்பு செயலாளர் மருதராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பிரேம்குமார், பி கே டி நடராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டு போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய திண்டுக்கல் சீனிவாசன், மாநகராட்சி பகுதிகளில் சொத்து வரி, வீட்டு வரி, குழாய் வரி என அனைத்தையும் உயர்த்தி மக்களை கொடுமைப்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டினார்.
மாநகரத்தில் சொத்து வரி ஏறி இருக்கிறது, மின் கட்டண உயர்வு அத்தனை ஏற்றிவிட்டு மக்களை கொடுமைப்படுத்திவிட்டு வெறும் ஆயிரம் ரூபாயை ஐம்பது சதவீத பெண் சகோதரிகள் கொடுத்துவிட்டு மீதி ஐம்பது சதவீத மக்களுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதி இல்லை, ஏ பாரதி முருகன் தள்ளி நில்லுப்பா, ஐம்பது சதவீத மக்களுக்கு ஸ்கூட்டர் வைத்திருக்கிறீர்கள், வீடு வைத்திருக்கிறீர்கள் என்றெல்லாம் சொல்லி அவர்களுக்கு மறுக்கிறார்கள். முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை இதற்கு வசூல் இப்பொழுது வசூல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி தான் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு மின்சார வாரியத்தில் வருகிற பணங்கள், இந்த நம்முடைய வரியின் மூலமாக வர பணங்கள் பல கோடிக்கணக்கான ரூபாய்களை கொள்ளையடித்து என்ன பண்றாங்கன்னே தெரியல.
தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன், எங்கு பார்த்தாலும் மதுபானங்களை கட்டவிழ்த்து விட்டிருக்கும் விடியா திமுக ஆட்சிக்கு மக்கள் தேர்தலில் சரியான பாடம் புகட்டுவார்கள் என கண்டன உரையாற்றினார்.
இந்த மதுபானத்தை கடத்தி வர்றவனும் மதுபொருட்களை கடத்தி வருகிறவனும் அதை விற்பனைக்கு துணை போவதற்கும் ஒரு ஆளை உள்ளூர் ஆளை உதவிக்கு வச்சுக்கிறாங்க. அது திமுக நிர்வாகியை கையில உதவிக்கு வச்சுக்கிட்டு அவங்க உதவியோடு இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் எது கிடைக்குமோ கிடைக்கலையோ சென்னையெல்லாம் சந்துக்கு சந்து போய் எந்த இடத்துல பார்த்தாலும் இன்றைக்கு போதைப் பொருள் கிடைக்காது. எங்க எந்த வகை வகையான ஒரு பெயரில் போதைப் பொருள் போதைப் பொருள் விற்பனை செய்கிறார்கள். இவ்வளவு காரணம் திமுக ஆட்சியுடைய அந்த கோடிக்கணக்கான பல்லாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கு அதில் புழங்குறதுனால அதை இந்த ஆட்சியாளர்கள் கண்டுகொள்வதும் இல்லை, தடுப்பதும் இல்லை.